நாட்டின் அனைத்து நகரங்களிலும் உடனடியாக முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கை. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை நடைமுறைக்கு வரும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். ஐக்கிய நாடுகள் குறித்து அனுர அரசாங்கத்தை எச்சரித்த ரணில். கணேமுல்ல சஞ்சீவவின் சிறையில் கையடக்க தொலைபேசி. அரசியல் சீர்திருத்தத்திற்கு முன் தலைவர்களின் அணுகுமுறை மாற வேண்டும். இந்தியா இலங்கையிடையே புதிய கப்பல் சேவை. கோட்டாவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவியை வழங்குமாறு கோரிக்கை. பாப்பரசர் மறைவிற்கு பின் உலகத்திற்கு பேரழிவு. அரசு மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரசு மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகின்ற போது, உங்கள் நகரத்திற்கான மருந்தகம் திட்டத்தின் கீழ் இவ்வாறு அரசு மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரசு மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் உங்கள் நகரத்தில் ஒரு மருந்தகம் திட்டம் அவசர திட்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த துரிதப்படுத்தலுக்கு திட்டத்தின் கீழ் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மருந்தகங்கள் இல்லாத மாவட்டங்கள் உட்பட பிற மாகாணங்களில் அரச மருந்தகங்களை நிறுவுவதற்கான அவசர திட்டங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 தசாப்தங்களாக நாடு முழுவதும் 64 அரச மருந்தகங்களை நிறுவுவதற்கு அரசு மருந்தக கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் இது அரசு மருந்தகங்கள் அனைத்தும் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள தரமான மற்றும் தொடர்ச்சியான சேவையை வழங்கும் என அமைச்சர் மேலும் கூறியிருக்கின்றார். நீதிமன்றத்தினுள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னர் சிறைச்சாலைகளில் நவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தொலைபேசி தொடர்பு தடுப்பு சாதனங்களின் நவீனமயமாக்கலும் சேர்க்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகளில் ஏற்கனவே ஜமர்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் கட்டிடங்களில் தன்மை காரணமாக தொலைபேசி இணைப்புகள் முழுமையாக முடக்க முடியவில்லை என சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. தற்போது பொருத்தப்பட்டுள்ள ஜாமர்களில் குறைபாடுகள் காரணமாக சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகள் தொலைபேசி இணைப்புகள் மூலம் வெளித்தரப்பினருடன் உறவுகளை வளர்த்துக் கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. சிறைச்சாலைகளில் தங்கியிருந்த கைதிகள் போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் குற்ற செயல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வருகிறது. இதன்படி ஜாமர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு அமைப்புகளை சீரமைக்குமாறு சிறைச்சாலை திணைக்களத்திற்கு பாதுகாப்பு அமைச்சு பணிப்புரை விடுத்துள்ளது. குறிப்பாக பூச போன்ற தீவிர சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகளில் கையடக்க தொலைபேசிகளும் அவ்வப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் 28 சிறைச்சாலைகள் உள்ளன. 10 திறந்தவெளி சிறைகள். அந்த 28 சிறைகளில் உள்ள மொத்த கைதிகளுடைய எண்ணிக்கை 29,500. அவர்களில் 1,200 பேர் பெண் கைதிகள் என தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் உக்ரைனும் இலங்கையையும் வித்தியாசமாக நடத்துவதன் மூலம் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகின்றது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கம் மற்ற அரசியல் கட்சிகளும் இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இந்த ஆண்டு செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் இலங்கை தொடர்பில் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இலங்கை அரசாங்கமும் பிற பங்குதாரர்களும் இந்த விடயத்தை இப்போது தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விக்ரமசிங்க தன்னுடைய அலுவலகத்தில் தம்மை சந்தித்த இளைஞர்கள் குழுவிடம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகளவிய அரசியலில் ரஷ்யாவுடனான உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முயற்சியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யர்கள் தங்கள் நோக்கங்களை வென்றெடுக்க தியாகங்களை செய்துள்ளனர். நெப்போலியனை தோற்கடிக்க அவர்கள் தங்கள் மூலதனத்தை எரித்தனர். பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஜனாதிபதி தேர்தலை நடத்தாதது குறித்து மௌனம் காத்து வருகிறது. இராணுவ சட்டம் நடைமுறையில் இருக்கும் போது பொது தேர்தலை ஒத்திவைக்க அந்த நாட்டின் அரசியலமைப்பு ஏற்பாடு செய்கிறது. இருப்பினும் ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அரசியலமைப்பில் எதுவும் கூறப்படவில்லை. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து தன்னுடைய தேர்தலை ஒத்திவைத்திருந்தது. இது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் ஆதரவுடன் செய்யப்பட்டது. அத்துடன் இங்கிலாந்தில் எழுதப்பட்ட சட்டம் இல்லை என்று ரணில் நினைவு கூர்ந்தார். இலங்கையின் வடக்கில் விடுதலை புலிகள் மற்றும் தெற்கில் JVP சண்டையிட்ட நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இலங்கை சரியான நேரத்தில் தேர்தல்களை நடத்தியது. 2024ஆம் ஆண்டிலும் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. தற்போது JVP தலைமையிலான அரசாங்கம் ஆட்சியில் உள்ளது. JVP தேர்தலில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் அவர்களை தேர்தல் மூலம் ஒரு ஜனநாயக அமைப்பிற்குள் கொண்டு வர முடிந்தது. இருப்பினும் ஐக்கிய நாடுகளில் மனித உரிமைகள் அலுவலகம் இரட்டை கொள்கைகளை பின்பற்றுகின்றது. அது இலங்கையை வித்தியாசமாக நடத்துகின்றது என்று ரணில் விக்ரமசிங்கே கூறியிருக்கின்றார். நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கு முன்பு கணேமுல்ல சஞ்சீவ தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறையிலிருந்து ஒரு கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக சிறைச்சாலை தரப்பு மேற்கொண்டு வரும் விசாரணைகளின்படி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிகாரிகள் உட்பட 15 பேரின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறைச்சாலை வட்டார தகவலின்படி போலீசார் மற்றும் போலீஸ் சிறப்பு பணிக்குழு அதிகாரிகள் மற்றும் கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்ற அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விசாரணைகள் சிறைச்சாலைகளுடைய உதவி கண்காணிப்பாளரினுடைய மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுவதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்டு 7 நாட்களுக்கு பிறகு கொலைக்கு மூளையாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஹெகல் பத்ரு பத்மேவின் நெருங்கிய கூட்டாளி மீது நேற்றைய தினம் நடந்த துப்பாக்கிச்சூடு குறித்து பாதுகாப்பு பிரிவினர் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். நேற்று காலை மினுவாங்கொடை பத்தடுவனு பகுதியில் கெகல்பத்ர பத்மி என்கின்ற குற்ற கும்பல் உறுப்பினர்களின் பாடசாலை நண்பர் என்று நம்பப்படும் 36 வயது நபர் மீது அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது ஹம்பகா பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவருடைய காலிலும் கையிலும் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் காணப்படுவதுடன் அவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்று ஹம்பகா மருத்துவமனையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான நபர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் அல்ல என்றாலும் அவர் கெகல்பத்ர பத்னிவினுடைய நெருங்கிய நண்பர் என்பதனால் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு அவருடைய கூட்டாளிகள் கெகல்பத்ர பத்மியுடன் தொடர்பு வைத்திருந்தவர்களை பழிவாங்கப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி குற்ற கும்பலுக்கு இடையே நடந்து வரும் பகை தீவிரமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இருப்பினும் நேற்றைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை. இது குறித்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக பல குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எந்தவொரு அரசியலமைப்பு சீர்திருத்தமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னர் நாட்டின் அரசியல் தலைவர்களின் அரசியல் அணுகுமுறைகளில் மாற்றம் தேவைப்படுவதாக ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூறினார். சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் ஏற்பாடு செய்திருந்த தேசிய அபிலாசைகளுக்கு ஏற்ப ஜனநாயக விழுமியங்களை வலுப்படுத்தும் அரசியலமைப்பு சீர்திருத்தம் என்ற தலைப்பில் நேற்று ஏற்பாடு செய்திருந்த கலந்துரையாடலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அரசியல் கட்சிகள் பொறுப்பற்ற நிலையில் உள்ள தற்போதைய சூழ்நிலையில் அவற்றின் தலைவர்கள் தேசிய நலனை பற்றி சிந்திப்பதில்லை, மாறாக அடுத்த தேர்தலில் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி சிந்திக்கின்றார்கள். எனவே தற்போதைய அரசாங்கத்தின் மிகச்சிறந்த திட்டத்தை நாசப்படுத்தினாலும் கூட அவர்களுக்கு கவலை இல்லை என்று அவர் கூறினார். எனவே முதலில் அரசியல் நெறிமுறைகள் மாற வேண்டும். நிச்சயமாக அருகழிய என்று காலிமுகத்திடல் போராட்டம் அதை மாற்றியது. இந்த போராட்டத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த செய்தியை பாரம்பரிய அரசியல் கட்சிகள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இலங்கையில் ஏற்கனவே பல அரசியலமைப்பு வரைவுகள் உள்ளன. அவற்றை ஒன்றாக இணைத்து இன்றைய காலத்திற்கேற்று ஒன்றை வரைவது மிகவும் எளிதானதாக இருக்கும். இந்த நிலையில் தலைவர்களின் அரசியல் சூழ்நிலையை, அரசியல் அணுகுமுறைகளை மாற்ற வேண்டும். இல்லையென்றால் அது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாது என்று சந்திரிகா கூறுகின்றார். இந்தியாவின் தமிழர்களுக்கும் இலங்கைக்கும் இடையே மற்றொரு புதிய பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இந்த புதிய கப்பல் சேவையை ஆரம்பிப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் சேவையானது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னார் வரையில் முன்னெடுக்கப்பட உள்ளது. ஒரு மணி நேரத்தில் 250 பயணிகளை பயணிக்கக்கூடிய வகையிலான கப்பல் சேவையை பயணிப்பதற்கான விருப்பம் வெளியிடப்பட்டுள்ளதாக தமிழக கடல்சார் சபை தெரிவித்துள்ளது. இதற்காக ராமேஸ்வரத்தில் தற்காலிக பயணிகள் முனையம் ஒன்று நிர்மாணிக்கப்படுவதாக தெரிய வருகிறது. அத்துடன் அங்கு சுங்க சோதனை சாவடியை அமைப்பதற்கும் இந்திய மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கப்பல் சேவை இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளில் கடந்த கால பொறுமையை மீட்டெடுக்கும் என தமிழக கடல்சார் சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த பயணிகள் கப்பல் சேவையினூடாக சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரிக்கும் என்று அவர் கூறுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக கூறுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபய ராஜபக்ஷ கடந்த காலங்களில் நாட்டில் சகல விடயத்திலும் நேரடியாக தீர்மானங்களை மேற்கொண்டதனால் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. அவர்கள் எங்கள் தலைவர்கள். அவர்களின் உயிர் ஆபத்தில் இருப்பது குறித்து நாம் அஞ்சுகின்றோம். கடந்த காலத்தில் இவை அனைத்திற்கும் எதிராக தைரியமாகவும் நேரடியாகவும் முடிவுகளை எடுத்த தலைவர்களை தற்போது சாடாதீர்கள். நாட்டின் பாதுகாப்பு செயலாளர் பதவியை கோட்டபயவிற்கு வழங்கி அவருக்கு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுங்கள். அவர் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து காட்டுவார் என அவர் குறிப்பிடுகின்றார். கத்தோலிக்க தலைமை மதகுரு பாப்பரசர் மறைவிற்கு பின் உலகத்திற்கு பேரழிவு என்று சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பே கணிக்கப்பட்ட விடயம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. நாஸ்டமாஸ் என்று அழைக்கப்படுகின்ற 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்த பிரான்ஸ் தேசத்தை சேர்ந்த தத்துவ ஞானியும் ஜோதிடருமான மைக்கேல் டி நாஸ்ட்ரடேம் தம்முடைய காலத்திற்கு பின் இந்த உலகில் நடக்கப் போகும் போர்கள், அரசியல் மாற்றங்கள், இயற்கை பேரழிவுகள் என பலவற்றை முன்பே கணித்திருக்கின்றார். அவற்றில் பெரும்பாலான விடயங்கள் நடைபெற தவறவில்லை என்பதனால் பாப்பரசர் குறித்து அவர் கணித்து கூறியுள்ள விடயங்களும் ஒருவேளை உண்மையாகுமோ என்கின்ற சந்தேகம் வலுக்க தொடங்கியுள்ளது. அவரின் ஆரூடத்தின்படி உலகில் மிக வயதானதொரு பாப்பரசர் மறைவை அடைந்து குறைந்த வயதுடையதொரு ரோமன் அடுத்த பாப்பரசாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் அந்த பொறுப்பில் நெடுங்காலம் இருப்பதுடன் அதிக ஈடுபாடுடன் சேவையாற்றுவதையும் காண முடியும் என கணித்துள்ளார். நாஸ்ட்ரடாமஸ் போலவே அயர்லாந்தை சேர்ந்த ஆன்மீக ஞானி மலாச்சி கணித்து கூறியுள்ள விடயங்கள் சற்று அச்சத்தை ஏற்படுத்துவதாக உள்ளன. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மலாச்சி கணித்துள்ள ஆரூடத்தின்படி புனித ரோமன் தேவாலயத்தில் இறுதிக்கட்டமாக பீட்டர் என்ற ரோமன் பாப்பரசராக அமருவார். அவர் தம்மை பின்பற்றுபவர்கள் பல இன்னல்களிலிருந்து நல்ல மேய்ப்பராக கடந்து செல்ல உதவுவார். அதன் பின் 7 குன்றுகளின் நகரம் அழிவை சந்திக்கும். இதுவே முடிவு என்பதே அவருடைய கணிப்பு. இதனை சுட்டிக்காட்டும் சிலர் புதிய பாப்பரசர், அதிலும் குறிப்பாக பீட்டர் என்ற பெயருடையவர் தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் அது உலக அழிவுக்கு காரணமாக அமையலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.